நேற்றைய நாள் லண்டன் நகரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் என்ன காரணத்துக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்றது குறித்தான செய்திகள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கங்களால இப்படியான தூண்டுதல்களின் பேரில் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்கிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தியும் வெளியிடப்படுகிறது. யூகேல காலங்காலமாக இந்த அசைலம் சம்பந்தமான அல்லது மைக்ரேஷன் சம்பந்தமான புதிய மாற்றங்கள், சட்டங்கள் வந்து கொண்டே இருக்கு. இதுல மிக முக்கியமாக எதிர்கட்சிகள் சொல்கின்ற அல்லது கொண்டு வர விரும்புகின்ற சட்டங்கள் தான் பின்னாட்கள்ல அமுலாகி இருக்கு அப்படின்றதும் மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இதன் அடிப்படையில மேலும் ஒரு மிக முக்கியமான சட்டத்தை பிரித்தானியா கொண்டு வருவதற்கு முயற்சிகள் செய்கிறது. இதற்கான ஆலோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் எதிர்கட்சிகளிடமிருந்து இப்போதைய ஆளுங்கட்சிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. யூகே முழுவதும் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான மேலதிக தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை தொடர்ச்சியாக இந்த சேனலுக்கு தாங்க அப்படின்றத வழமை போலவே வீடியோவின் ஆரம்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ஆரம்பத்துல மிக முக்கியமான ஒரு சட்டம் பிரித்தானியாவில் இயற்றப்பட்டிருந்தது. ப்ரோ பாலஸ்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஸ்லோகங்கள் ஏந்தக்கூடிய அனைத்தையும் தீவிரவாத நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் தடை செய்து வைத்திருந்தது. தீவிரவாத நடவடிக்கைகள் அப்படின்னும் போது இரண்டாயிரமாம் ஆண்டுக்கான தீவிரவாத தடை சட்டத்தின் கீழே இவர்கள் கைது செய்யப்பட்டு டிபோர்ட் பண்ணப்படுவது மாத்திரம் இல்லாமல் பதினான்கு வருடங்கள் இவர்களை சிறையில தடுத்து வைக்க முடியும் அப்படின்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தை தொடர்ந்து மேல்முறையீடுகள் செய்யப்பட்டு நீதிமன்றத்துல இதற்கான ஸ்டே ஆர்டர்கள் வாங்கப்படுகிறது. தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக இருந்தாலும் அந்த மக்களுக்கான நியாயம் தேடுவது அல்லது அந்த மக்களினுடைய கஷ்டத்தை பொதுவில் வெளிப்படுத்துவது போன்ற விடயங்களை மனித உரிமைகள் ரீதியாக தடை செய்ய அரசாங்கத்திற்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதுவரை காலமும் அனுமதிக்கப்பட்டிருந்த காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சட்டம் திடீரென்று ஒரு பயங்கரவாத தடை சட்டமாக மாறியது எப்போது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நிகழ்வுகளை பொறுத்தவரையில சில மாதங்களுக்கு முன்னால லண்டன்ல நடத்தப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல பொது உடைமைகள், பொது சொத்துக்கள் சேதமடைந்திருந்தது. போலீசார் மீதும் வன்முறைகள் நடத்தப்பட்டிருந்தது. இப்படியான ஆன்டி சோசியல் பிஹேவியர்ஸ் இருந்த காரணத்தினால குறிப்பிட்ட இயக்கமானது தடை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேல் சம்பந்தமானது அல்லது பாலஸ்தீனம் சம்பந்தமாக பிரித்தானியாவினுடைய நிலைப்பாடு இப்போது ஓரளவுக்கு பாலஸ்தீனத்துக்கு சாதகமாக வந்து கொண்டிருந்தாலும் ப்ரோ பாலஸ்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பிரித்தானியாவினுடைய அமைப்பு இன்னும் ஒரு தீவிரவாத அமைப்பாகவே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு.
இது தொடர்பாக மனித உரிமைகள் சம்பந்தமான வல்லுநர்கள், அதே நேரம் இஸ்லாமிய அறிஞர்கள், பாலஸ்தீனத்திற்கான ஆதரவுகள் வழங்கக்கூடியவர்கள் எல்லோருமே சேர்ந்து புதிய பல யோசனைகளை அரசாங்கத்துக்கிட்ட முன் வச்சிருந்தாலும் கூட இது சம்பந்தமாக இதுவரையில் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. யாராவது ஸ்கில் ஒர்க்கர்ஸா இருப்பாங்க, இல்ல யூகேல ஒரு டெம்பரரி ரெசிடென்டா இருக்கிறாங்க, இப்படியான ப்ரோ பாலஸ்டைனுக்கு ஆதரவாக செயற்பட்டால் இவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் இவர்களுக்கு பதினான்கு வருடங்களுக்கு மேலான சிறை தண்டனை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யாராவது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பதாதைகள் அல்லது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான செயற்பாடுகளை முன்னெடுக்கணும் அப்படின்னா ப்ரோ பாலஸ்டைன் அப்படின்ற இயக்கம் சாராத வகையில உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லக்கூடிய அனுமதி இருக்கிறது. ஆனா ப்ரோ பாலஸ்டைன் அப்படின்ற ஒரு அமைப்பு இப்போது தீவிரவாத அமைப்பாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால அந்த அமைப்பு சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டா இவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகே பொறுத்தவரையில மைக்ரேஷன் சம்பந்தமான புதிய பல திட்டங்கள் தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்கள்ல முதல் கட்டமாக பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு ஸ்கில் ஒர்க்கர்ஸினுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த போர்டர் கண்ட்ரோல் சம்பந்தமாக இருந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அசைலம் கோருபவர்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. கெமி பேட்னாக் யூகேயினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவியாக இருக்கிறவர் ஒரு புதிய யோசனையை இப்போது முன்வைத்திருக்கிறார். நாடு முழுவதும் அசைலம் கோரிக்கையாளர்கள், ஒர்க் ரைட்ஸ் இல்லாதவர்கள் வேலை செய்வது தேடப்பட்டு வந்தது. இதன் அடிப்படையில சட்டவிரோதமாக புகலிட கோரிக்கையாளர்கள் வேலை செய்திருந்தால் அவர்களுக்கு யூகேல குடியுரிமை வழங்கக்கூடாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அல்லது ஒரு யோசனை இப்போது டோரிஸ் கட்சியினரால முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சி முன்வைத்திருக்கிற ஒரு யோசனை தானே இது, எந்த அளவு தூரம் சீரியஸ் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா யூகே அரசாங்கத்தினுடைய பேட்டர்னை நாங்க பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு காலகட்டத்திலையும் எதிர்கட்சிகள் முன்வைக்கிற யோசனைகள் பின்னாட்கள்ல சட்டமாக மாறி இருக்கிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வந்து அசைலம் கோரி அரசாங்கத்தினுடைய கொடுப்பனவையும் எடுத்துட்டு மேலதிகமாக வேலை செய்தனால மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் இப்போது உருவெடுத்திருக்கிறது. அதனை நிவர்த்தி செய்யும் பொருட்டுல இந்த ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுல இன்னும் ஒரு பேக் ஆஃப் the story என்ன அப்படின்னா, சட்டவிரோதமாக ஆட்கடத்தல்ல மேற்கொள்கிறவர்களுடைய மிக முக்கியமான ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியாக ஒரு டூலாக இருக்கிறது என்ன அப்படின்னா, யூகேல சட்டவிரோதமாக வந்து அசைலம் கோரினாலும் கூட கேஷ் இன் ஹேண்ட்ல சட்டவிரோதமான முறையில வேலை செஞ்சு உங்களால இவ்வளவு பணத்தை எடுக்க முடியும் அப்படின்றது ஒரு மார்க்கெட்டிங் டூலாக பாவிக்கப்படுகிறது. இந்த மார்க்கெட்டிங் டூலை கொண்டு ஆட்கள் ஆட்களை கடத்துவதற்காக இதனை பாவிக்கிறத கட்டுப்படுத்துற நோக்கத்துல இப்படியான வருபவர்களுக்கு குடியுரிமை பிரித்தானியாவில் வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு சட்ட மாற்றம் கொண்டு வந்தா மட்டும்தான் இதனை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவி கேமி பேட்னாக் இப்போது அரசாங்கத்திற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அகதிகள் சட்டத்தின்படி இது எந்த அளவு தூரம் சாத்தியமாகும் அப்படின்றது தெரியாது. சட்டவிரோதமாக வேலை செய்வது அப்படின்றது ஒரு வேறு விஷயம், உயிருக்கு ஆபத்து இருப்பதால இவர்களுக்கான புகலிடம் வழங்க வேண்டியது வேறொரு விஷயம். இந்த இரண்டு விஷயத்தையும் தொடர்பு படுத்த முடியாது. இதை தொடர்பு படுத்தும் போது அது மனித உரிமைகளுக்கு எதிராக போகலாம் அப்படின்னு சொல்லி சட்ட வல்லுநர்களுடைய கருத்து இருக்கிறது. இதே போல யூகேல ஐந்து வருஷத்துல இருந்து பத்து வருஷமாக ஐஎல்ஆர் மாற்றப்படுவதற்கான சட்டம் வந்தால் உடனடியாக அசைலம் கோரிக்கையாளர்களுக்கான புதிய சட்ட மாற்றங்களை அறிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் ஸ்கில் ஒர்க்கராக அல்லது டெம்பரரியாக ஸ்டூடெண்டாக இருந்து ஒர்க் ரைட்ஸ் இல்லாம வேலை செய்கிறவர்களுக்கு மேலும் பல தண்டனைகள் வழங்கப்பட்டு இவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கான சட்டங்கள் இயற்றப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் இப்போது முன்வைக்கப்படுகிறது. அசைலம் கோரிக்கையாளர்கள் டெலிவரி ஜாப்ஸ்ல ஈடுபடுறாங்க அப்படின்றது பிரித்தானியாவில் கடந்த மாதத்தில இருந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. செய்திகள்ல அதிகமாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. நம்ம சேனல்ல வீடியோக்கள்லையும் நிறைய தடவை இதை பத்தி பேசியிருக்கோம். இதனால லண்டன்ல இருக்கிற மிக முக்கியமான பிளாட்ஸ், ஆபீஸ் அல்லது ரெசிடென்ஷியல் பிளாட்ஸாக இருக்கிற பிளாட்ஸ்ல எல்லாம் இப்போ இந்த டெலிவரி ரைடர்ஸ் மேல போக முடியாது அப்படின்ற சட்டம் கடுமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான பல பிளாட்கள்ல இந்த தீர்மானம் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக அவர்களுடைய அதிருப்தியை ஜஸ்ட் ஈட், டெலிவரோ, ஊபர் ஈட்ஸ் போன்ற நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கிறது. ஒர்க் ரைட்ஸ் இல்லாதவர்களை வேலைக்கு அமர்த்தல அப்படின்றத பொறுப்புடன் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனங்கள் சொல்கிறது. இருந்தாலும் இப்படியானவர்கள் வருவதால் அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் இல்லாதால அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகலாம் அப்படின்ற அடிப்படையில இவர்கள் இந்த பிளாட்ஸ்களுக்குள்ள மறுக்கப்படுறது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருகிறது. திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரையில பிரித்தானியாவுல எல்லோ ஹீட் அலர்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. முப்பது பாகை செல்சியஸுக்கும் அதிகமான அளவுல வெப்பநிலை நிலவும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறல் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் மக்கள் மிகுந்த அவதானமாக இருங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த சில மாதங்களாக குறிப்பாக ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல அதிகப்படியான வெப்பம் பிரித்தானியாவில் இருந்தது. இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில அதிக அளவிலான வெப்பம் பதிவு செய்யப்படவில்லை. இருந்தாலும் நாளைய தினமான திங்கட்கிழமை முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வரையில யூகேனுடைய மிக முக்கியமான பல இடங்களையும் இந்த வெப்பநிலை அனுமானிக்கப்படலாம். ரயில்வே பாதைகள்ல தடைகள் ஏற்படலாம். மக்கள் அனைவரும் ஹைட்ரேட்டடாக இருங்க அப்படின்ற ஒரு தகவலையும் மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய ஜஸ்டிஸ் அமைச்சராக இருக்கிற ஷபானா மஹ்மூத் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத்திரம் ஐயாயிரத்தி இருநூறு பேர் பிரித்தானியாவில் சிறைகளில் இருக்கிறார்கள். இவர்களுக்கான சிறைவாசம் அப்படின்றது வருடம் ஒன்றுக்கு ஒருவருக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் பவுண்ட்ஸ்கள் வரையில செலவிடப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்துற நோக்கத்திலையும் சிறைச்சாலைகள் நிரம்பி வழிகிறது. சிறைச்சாலைகள்ல இருக்கிற இடப்பற்றாக்குறையை போக்குற அடிப்படையில வெளிநாட்டவர்கள், யூகேனுடைய சிட்டிசன்ஷிப் இல்லாதவர்கள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடும் போது இவர்களுடைய நாடுகளில் உள்ள சிறைகளில் வைப்பதற்கோ அல்லது இன்னும் ஒரு நாட்டிலுடைய சிறையில வைக்கிறதுக்கோ இப்போது யோசனைகள் முன்வைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.